பன்னிக்கறியில் டேஸ்ட்டே இந்த வார் தான். ஹல்வா துண்டு மாதிரி. இப்போ கறி செம்மையாக இருக்குது. வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பன்னிக்கறி அசல் நாட்டு பன்னி, கிராமத்து பன்னி, கிராமத்து முறைப்படி சமைக்க போகிறோம். கிராமத்து மசாலா தான். இதுக்கு வேண்டிய மசாலாலாம் கடையில் வாங்க வேண்டியதில்லை. நம்மளே அந்த மசாலா எப்படி தயாரிக்கங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ கறி செம்மையாக இருக்குது. இது கிராமத்து அசல் நாட்டு பன்னினால உடம்பு டிரைவருக்கு, கண்டக்டரு, பஸ்ஸில் லாரி டிரைவரில் ஓடுறவங்க இவங்கெல்லாம் உடம்பு எப்போவுமே ஹீட்டாக இருக்கும். வண்டியிலே ஓடுறதுனால அவங்களுக்கு உடம்பு நல்லா இதை சாப்பிட்டா நல்லா குளிர்ச்சி கொடுக்கும். ஹீட் அதிகமாக உடம்பு அதிகம் தாக்காது. அதே மாதிரி இந்த மூலம் வர்றவங்க, மோஷன் போகிறவங்களுக்கு, சிரமம் உள்ளவங்களுக்குலாம் அதை சாப்பிட்டா அருமையான நாட்டு மருந்து. இதில் மருத்துவ குணம் இருக்குது. அருமையாக சாப்பிட்லாம் எல்லாருமே. பன்னிக்கறி அரிஞ்சாச்சு. இனி மஞ்சள் பொடியை போட்டு கழுவி வச்சுக்கலாம். இப்போ மசாலா நம்மளே சொந்தமாக எப்படி மசாலா ரெடி பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம்.
விறகே தேவையில்ல. சீமகரம் முள்ளு காடு ஃபுல்லாக முளைச்சி கிடக்குது. முதல்ல காஞ்ச மிளகா வறுத்துக்கலாம். இப்போ மிளகா வறுத்து எடுத்தாச்சு. மல்லி கொட்டி வறுத்துக்கலாம். மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் மூணையும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். எல்லாம் ரெடி. சட்டியை வைக்க போகிறேன். அடுப்பில் சட்டியை வச்சாச்சு. கறி சின்ன சின்ன பீஸாக துண்டு துண்டாக அரைஞ்சாச்சு. இனி சட்டியில் கொட்டி வணக்கலாம். இந்த கறிக்கு எண்ணெய் தேவையில்ல, இதிலே எண்ணெய் வரும். வணக்க வணக்க. பன்னிக்கறிக்கு பூண்டு தான் அதிகமாக தேவை. இப்போ பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு அதிகமாக தேவைனால அவ்வளோ பூண்டு போடுறோம். அம்மிக்கல்ல இடித்த பூண்டு, வறுத்து வச்ச மிளகாய் இடித்தது போட்டுக்கலாம். மல்லித்தூள் மல்லித்தூள் ஜீரகம் மிளகு இடித்து வச்சது. மல்லித்தூள் அதிகமாகவே போடணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து கரைச்சி வச்ச ஊரலில் போட்ட புளியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு. கறி பாதி வேக்காடு வெந்து வந்திருக்கு. பச்சாவே சாப்பிட்லாம். எங்கள் ஊர் சைடெல்லாம் நிறைய பேர் பச்சாவே சாப்பிடுவாங்க. கடுக்கடுக்குன்னு இருக்குது. இன்னும் நல்லா வேகணும். இன்னும் அரை மணி நேரம் நல்லா வெந்து வந்தால் தான் கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கறி நல்லா வெந்துருச்சு. நீ மல்லித்தழை போட்டு இறக்கி வச்சிடலாம். ஆஹா, அருமை. மசாலா வாசனை அருமையாக இருக்குது. நம்மளே அரைச்சி நம்மளே இடித்து வறுத்து போட்டு செஞ்சதுனால நல்ல வாசனை நல்லா வந்துருச்சு. நீ இறக்கி வச்சு சாப்பிட்லாம். சாப்பிட்லாம் வாங்க.
இறக்கி வச்ச பிற்பாடு அடுப்பில் இருந்தும் சட்டி இறக்கி வச்சோடனையும் கொதிக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எண்ணெயே ஊற்றலை, எண்ணெய் எவ்வளோ எண்ணெய் வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் எண்ணெயாக இருக்குது. அதுக்கு தான் எண்ணெயே ஊற்றாமல் அது சமையல். ஆஹா, செம்ம வாசனையாக வருது, எச்சு ஊறுது பார்க்கலையே. பாருங்கள், அல்வா துண்டு மாதிரி எப்படி வந்திருக்கு கறி, எப்படி வந்திருக்கு பாருங்கள். கறி அருமையாக வந்திருக்கு. கேக்கு துண்டு மாதிரி இருக்குது. ஒவ்வொரு துண்டும் ஒவ்வொரு பீஸும் அருமையாக வந்திருக்கு. சில பேர் கூச்சை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி நாட்டு கிராமத்து பண்ணியே சாப்பிட மாட்டாங்க. இது மருத்துவ குணம் உள்ளது. இந்த மூலக்குரு மூலம் வந்தவங்களாம் சாப்பிட்லாம். மோசன் போகிறவங்களும் சிரமப்படுறவங்களும் சாப்பிட்லாம். அவங்களுக்குலாம் சூட்டு தணிக்கும், அது பிரச்சனை வராது. நீங்களும் இதை சாப்பிட்டு பாருங்கள். நிறைய பேர் கூச்சம் படுறவங்க விட்டுருங்க, கூச்சம் இல்லாதவங்க சாப்பிட்டு பாருங்கள். பன்னிக்கறியில் டேஸ்ட்டே இந்த வார் தான் செம்மையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டு. இந்த வாரில் தான் மருத்துவ குணமே இருக்குது. ஆஹா, அல்வா துண்டு மாதிரி அருமைங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். குழந்தைங்களுக்கும் முக்கியமாக கொடுங்க. ஏன்னா இதில் மருத்துவ குணம் இருக்கிறனால சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. எப்படி தம்பி இருக்குது, நீ சாப்பிட்டதே இல்லையா, எப்படி இருக்குது, இன்றைக்கி என்ன கறி சாப்பிட்றா?
இது இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை.
ம்,
ஆனால் இப்போ சாப்பிடும்போது இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது இப்போ தான் தெரியுது. சூப்பராக இருக்குது. இந்த கறியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது.
அருமையாக இருக்குங்கிற. இன்னும் இந்த கறி அந்த மாதிரி வச்சு சாப்பிடுவியா?
ம், சாப்பிடலாம்.
ம், இது மாதிரி மசாலா சொந்தமாக அரைச்சி நான் என்னென்ன காமிச்சேனோ அதே மாதிரி சொந்தமாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும்.